வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம திருச்சியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போயிட்டுருக்கோம். அதிகாலையிலே நம்ம முருகனை பார்த்துடலான்னு சொல்லிவிட்டு நைட்டே கிளம்பியாச்சு. நைட்டு ஒரு 10:30 11 போல் கிளம்புனோம் திருச்சியிலேருந்து. இப்போ ஆல்மோஸ்ட் நியர்பை திருச்செந்தூர் ரீச் ஆக போகிறோம். இப்போ லாஸ்ட் டைம் திருச்செந்தூர் திருநெல்வேலி அந்த சரௌண்டிங்கில் பெஞ்ச மழையில் வந்து ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. தூத்துக்குடி வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்ல, ஃபுல்லாக பைபாஸ்னால தெரில. தூத்துக்குடி டு திருச்செந்தூர் அந்த 40 கிலோமீட்டர்ஸ் வந்து ரொம்ப ரோடு மோசமாக இருக்குது. ஸோ நைட் டைம் நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து வாங்க. நான் மேக்ஸிமம் ரோடு ஃபுல்லாக டேமேஜாக தான் இருக்குது. வண்டி பயங்கரமாக அடி வாங்குது. திருச்செந்தூர் கிட்ட வர வர அது ஒரு 2 இடத்துல வந்து அந்த வேல் சிம்பிளில் வந்து திருச்செந்தூர் செல்லும் வழின்னு போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும்போதே ஒரு மாதிரி வைப் ஆகும். திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து கோவில் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கஸ்டமர் வந்து வீக் டேஸில் போனால் கொஞ்சம் கும்பல் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து கரெக்டாக புதன்கிழமை நைட்டு கிளம்பி வியாழக்கிழமை காலையில் சாமி பார்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்மளும் நைட்டு 10:30க்கு அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ மார்னிங் 3 o'clock ஆகுது. நம்ம திருச்செந்தூர் வந்துட்டோம். நம்ம ரோடு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டேமேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது நியர்பை திருச்செந்தூர் அந்த என்ட்ரன்ஸ் கிட்டே இருக்கோம் நம்ம. இப்போ வர நம்ம லெஃப்ட்டு திரும்பணும். நம்ம அதை தாண்டி போயிட்டதால் வந்து ஒரு யூட்டன் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த என்ட்ரன்ஸ் வந்து அங்கே தான் இருக்குது, மெயின் என்ட்ரன்ஸு. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனாலும் போகலாம். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நீங்கள் அந்த பீச் பார்க்கிங்கில் போயிட்டு ஜாயிண்ட் ஆகும். இது போனீங்க அப்படின்னா நம்ம கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்துடும். அந்த என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் கஸ்டமர் இறக்கி விட்டுட்டு போகலாம். இல்லை சப்போஸ் வந்து நீங்கள் குளிக்கணும், பீச்சில் குளிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அந்த இது வழியாக போய் பீச் பார்க்கிங் போகலாம். திருச்செந்தூர் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நம்ம அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், நம்ம முருகனோட ரெண்டாவது அறுபடை வீடு இது. 6 படை வீடுகள் உங்களுக்கு என்னென்னு தெரியும். அதோட வீடியோ வந்து நம்ம வர நாட்களில் கஸ்டமரோட புக்கிங்கை பொறுத்து கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணலாம். தூத்துக்குடி வர வரைக்கும் மேக்ஸிமம் அந்தளவுக்கு ரோட்டில் வண்டி எதுவும் பார்க்கல. பட் திருச்செந்தூர் கிட்ட அந்த பைபாஸ் பிடிக்கும் போதும் ஒரு 10 வண்டிக்கு மேலே ஓவர்டேக் பண்ணிட்டு வந்தோம். எதிர்பார்த்ததோட கும்பல் அதிகமாக தான் இருந்துச்சு. இங்கே லாங் போகிற பஸ் எல்லாமே வந்து திருச்செந்தூர் பீச் பக்கத்தில் தான் பார்க்கிங் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து திருச்செந்தூர் நம்ம லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ வரவங்க வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் நடந்து வர மாதிரி தான் இருக்கும். அதை கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க நீங்கள். ஏன்னா உங்களுக்கு பீச் பார்க்கிங் அப்படின்னா கொஞ்சம் பெட்ரு. உங்களுக்கு பக்கத்துலேயே பீச்சு, உங்களுக்கு குளிக்கிறது ஈஸியாக இருக்கும். நம்ம காலையில் இங்கே குளிச்சுட்டு இங்கே கோயிலுக்கு வந்தாச்சு. மணி இப்போ 3:30 மணி ஆகுது. இங்கே கேட்டதுக்கு வந்து 4 மணிக்கு நட திறப்பாங்கன்னு சொன்னாங்க. 3:45க்கெல்லாம் போயிட்டு 100 ரூபா டிக்கெட் வாங்கியாச்சு. நான் 100 ரூபா டிக்கெட்டில் வந்து கொஞ்சம் கிட்ட சாமி பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நமக்கு கொஞ்சம் கும்பலும் கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் நீங்கள் வழியாக வரும்பொழுது தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கு என்ட்ரன்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம இந்த என்ட்ரன்ஸ் தான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. இது வழியாக போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ தரிசனம் போகலாம். அந்த 100 ரூபா டிக்கெட் வழியாக போனீங்க அப்படின்னா பீச் பார்க்கிங்லேருந்து உங்களுக்கு 100 ரூபா டிக்கெட் பக்கம் உங்களுக்கு. நான் 100 ரூபா டிக்கெட் நின்று சாமி கும்பிட்டு வந்தாச்சு ஒரு வழியாக. 4 மணிக்கு நட திறப்பாங்கன்னு சொன்னாங்க. பட் வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சு 4:30 மணிக்கு திறந்தாங்க. எனக்கு முன்னாடி ஒரு 50 பேர் இருந்திருப்பாங்க. பட் வந்து கார் பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லு, ஆல்மோஸ்ட் ஃபுல்லு கார் பார்க்கிங்கு. வண்டி நிப்பாட்டவே இடம் கிடைக்கல. ரொம்ப நேரம் கழிச்சு இடம் கிடச்சிச்சு எனக்கு. ஸோ வந்து நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் வீக் டேஸில் பிளான் பண்ணிக்கோங்க. இயர்லி மார்னிங் போகிறது கொஞ்சம் பெட்ரு உங்களுக்கு ஆப்ஷன் உங்களுக்கு. ஏன்னா 4 மணிக்கு 3:30 மணிக்கெலாம் டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. போயிட்டு ஒரு 1 ஹவர் நிற்கிற மாதிரி இருக்குது. 4:30 மணி தான் வந்து நட திறக்கிறாங்க. முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. உள்ளே வந்து ஃபுல்லாக ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கனால வந்து இந்த வள்ளி குகை இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து யாரும் அலோவ் பண்ணல. இந்த சைடில் ஒரு க்யூ போகுது பார்த்தீங்களா, அது வந்து ஃப்ரீ தரிசனம் டிக்கெட். அது நீங்கள் மெயின் என்ட்ரன்ஸில் இருந்து நடந்து வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு கிலோமீட்டர் அல்லது 1.5 கிலோமீட்டர் வந்து நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். கோயில் ஃபுல்லாகவே வந்து ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு தான் இருக்குது. நம்ம மெயின் கோபுரம், அப்புறம் வள்ளி குகை எல்லாமே. ஸோ வந்து அங்கங்கே கொஞ்சம் போர்டு வச்சுருக்காங்க. அந்த சைன் போர்டெலாம் பார்த்து நீங்கள் போய்க்கோங்க. ஏன்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கனால வந்து நம்ம பார்க்காம போயிட்டு கீழே எதுவும் விழுந்துடக்கூடாது. காலையில் வந்து முருகன் வந்து திருநீர் அலங்காரத்தில் இருந்தார். கரெக்டாக எனக்கு முன்னாடி போன 50 பேரும் வந்து அதுக்கு லாக் ஆனதுனால சாமி கிட்டேருந்து சிறப்பான தரிசனம் பண்ணியாச்சு. கஸ்டமர்ஸ் வந்து அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. 5:30க்கு அப்புறம் தான் குளிச்சுட்டு வந்தாங்க. நான் போயிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு ஒரு 7:30 போல் எழுப்பிவிட்டாங்க. வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு மார்னிங் வந்து சன்ரைஸ் ஓகே திருச்செந்தூர்லேருந்தே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் எந்திரிச்சாச்சு. இதான் திருச்செந்தூரோட மார்னிங் சன்ரைஸ் வியூ. உங்களுக்கும் இது மாதிரி வந்து திருச்செந்தூர் போகணும், சப்போஸ் நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க இல்லை திருச்சி சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா தாராளமாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட Xylo கார் இருக்குது, 7 பேர் தாராளமாக போகலாம். இப்போ ரெட்டுக்கு வந்து 1500 to 1600 something அந்த ரேஞ்ச் வரும். நீங்கள் ட்ரெயினில் போனாலும் அதான் வரப்போகுது, நீங்கள் பஸ்ஸில் போனாலும் அந்த ரேட்டு தான் வரும். ப்ளஸ் இது கம்ஃபர்டபுள், உங்கள் வீட்டுக்கிட்டே பிக்கப் பண்ணி உங்கள் வீட்டுக்கிட்டே ட்ராப்பு. ப்ளஸ் திருச்செந்தூர் நியர்பை இருக்க பிளேஸும் சுற்றி பார்த்துக்கலாம். திருச்செந்தூர் கோயில் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக ரெனோவேஷன் ஒர்க்குக்காக வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்குது ரெனோவேஷன் ஒர்க்கு. இந்த வீடியோ வந்து இந்த கார் பார்க்கிங் நியர்பை வந்து ஒரு வாக்வே மாதிரி போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு அங்கே உட்காந்து சன்ரைஸ் பார்க்குறதுக்கு. அங்கேருந்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து இது பஸ் ஸ்டாண்டாக இருந்துச்சு, திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டு இதுதான். நம்ம லாங்லேருந்து வர எல்லா பஸ்ஸுக்கும் வந்து இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இப்போ சம்திங் ஏதோ ப்ராப்ளம்னால வந்து பஸ் ஸ்டாண்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து உங்களுக்கு இங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்க்குறது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்லேருந்து கார் பார்க்கிங் வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு காருக்கு.
இங்கே நீங்கள் குளிச்சுட்டு கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் வந்து நாளை கிணறுன்னு இருக்குது. அங்கேயும் குளிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகலாம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம் எல்லாமே அங்கேயே இருக்குது. லாக்கர் எல்லா ஃபெசிலிட்டியும் அங்கே இருக்குது. நீங்களும் திருச்செந்தூர் வந்து காரில் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருச்சி அண்டு திருச்சி சரௌண்டிங்ஸ் இருக்கிறவங்க மறக்காமல் கால் பண்ணுங்கள். வீக் டேஸில் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃப்ரீயாக தரிசனம் பண்ணலாம்.